ஆச்சாரியாவின் அன்புள்ளங்களுக்கு எங்கள் அன்பான வணக்கம். நாங்கள் ஆச்சாரிய மூல ஆச்சாரிய சிக்ஷா மந்திர் மூலகுலம் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றோம். இப்போது நாங்கள் ஆறு நிற தொப்பிகளுடன் ஆஹ், உழவு பொங்கலை ஒப்பிட்டு கூறப் போகிறோம். நான் வெள்ளை நிற தொப்பியை தேர்ந்தெடுக்கிறேன். வெள்ளை நிற பாடல் வரி: உணவு உணவுப் பொருள் இல்லாமல் உயிர் வாழ்வது செல்லாது. இதன் உண்மைத்தன்மை என்பது உணவுப் பொருள்கள் இல்லை எனில் உயிர்கள் இல்லை.
நான் சிவப்பு நிற தொப்பியை தேர்ந்தெடுக்கிறேன். ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்து களித்திடும் பொங்கல் இது. மகிழ்ச்சி, இணக்கம், பொங்கல், உற்சாகம், உணர்ச்சியை குறிக்கும் உணர்ச்சியை குறிக்கும் பாசத்தை குறிக்கும்.
நான் கருப்பு நிற தொப்பியை தேர்ந்தெடுக்கிறேன். கருப்பு நிற தொப்பியானது எச்சரிக்கைகளை குறிக்கும். பாடல் வரி: மக் மற்றுள்ள தொழில்கள் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். இவ்வடிகள் பிற தொழில்கள் உழவில்லாமல் நிலைவது என்பது எச்சரிக்கையை குறிக்கிறது. நன்.
நான் மஞ்சள் நிற தொப்பியை தேர்ந்தெடுக்கிறேன். நம்பிக்கையை குறிக்கும். பாடல் வரிகள்: உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும் என்ற அடிகள் மஞ்சள் தொப்பியை குறிக்கின்றன. உழைப்பின் மேன்மை, நம்பிக்கையுடன் கூடிய நன்மையை நோக்கும் சிந்தனையை குறிக்கின்றன.
நான் பச்சை நிற தொப்பியை தேர்ந்தெடுக்கிறேன். ப இது படைப்பாற்றலை குறிக்கும். உழவு தொழில் மிகு மிகுந்திட துணிந்திடுவோம் என்ற பாடலடி. முயற்சி புதுமை முயற்சி மற்றும் புதுமை உழவு நிலத்தை மேம்படுத்தும் புதுகோண சிந்தனை சிந்தனை ஆகும். நவீன உலகில் புதிய புதிய கட்டடங்களை கட்டுவதற்கு உழவு நிலங்கள் பலிகடாகின்ற அல்லவா? அதனை சீர் செய்திட உழவு நிலங்களை சீர்மிகுந்த இடத்திற்கு மாற்றி தர வேண்டும்.
நான் நீல நிற தொப்பியை தேர்ந்தெடுக்கிறேன். இது ஒழுக்கம் மற்றும் வேளாண்மை குறிக்கும். இதற்கான பாடல்: உழ உழவை தொழுதிட வருநாளே உற்றம் இப்பொங்கல் திருநாளாம். பொங்கல் திருநாள் மான்று பொங்கல் திருநாளை ஒழுங்காக கொண்டாட திட்டமிடலும் வழிநடத்தலும் சரியாக செய்ய வேண்டும்.
நன்றி.
நன்றி.
We go!